ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 415, ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 4,15,000 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 10,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,500, ஒரு கிராமுக்கு 400 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 1,08,000 ரூபாய், ஒரு சவரனுக்கு 3200 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 17,673, ஒரு கிராமுக்கு 655 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 1,41,384, ஒரு சவரனுக்கு 5240 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 16,200, ஒரு கிராமுக்கு 600 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 1,29,600, ஒரு சவரனுக்கு 4800 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.